நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
சுவாமி, அடியாள் வேண்டுகோள் ஒன்று. தாங்கள் சினத்தை விடுத்து என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்க வேண்டும்.
தாட்சாயணி, அனைத்து உணர்ந்தவள் நீ. ஆத்திரப்படும்படி ஏதும் கேட்க மாட்டாய் என்பது எமக்கு தெரியும். விஷயத்தை சொல்.
பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிவிட்டாலும் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே.
ஆண் பிள்ளையாக இருந்தால் அந்திய காலம் வரை பெற்றோருக்கு கட்டுப்பட்டவன்.
பெண்ணாக பிறந்து விட்டால்,
பருவமடைந்த பிறகு மற்றொருவனுக்கு மாலையிட்டு விட்டால் கணவனுக்கு தான் கட்டுப்பட்டவள்.
மற்றொருவருக்கு மாலையிட்ட பின் பெற்றவர்களை அந்த பெண் மறந்துவிட வேண்டியதுதானா?
சுற்றி வளைத்து நீ எங்கு வருகிறாய் என்று எமக்கு புரிகிறது. சுருக்கமாக சொல்.
சுவாமி, கோபப்பட்டு விடாதீர்கள். மறுமுறையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன கேட்கப் போகிறாய்?
என் தந்தை தட்சன் நடத்தும் யாகத்திற்கு சென்று வர வேண்டும் என்று மனதில் தோன்றுகிறது. உத்தரவு கொடுப்பீர்களா?
தாட்சாயணி!
ஐயனே, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த இடத்திற்கும் விரோதம் ஏற்பட்ட பிறகு பெண்ணாக பிறந்தவள் இருப்பதை விட இறப்பதே மேல்.
ஓ, தந்தையின் பாசம் என்னையும் மீறும் அளவுக்கு வந்துவிட்டது.
தவறுதான், என்னை மன்னியுங்கள். சென்று வர உத்தரவிடுங்கள்.
விதி உன்னிடமும் விளையாடுகிறது. சரி,
இறைவா! பிரபு, பரம்பொருளே!
நில். எங்கு வந்தாய்? எதற்காக வந்தாய்? எந்த முகத்தோடு என்னை பார்க்க வந்தாய்?
ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள். பெண் புத்தி பின் புத்தி என்ற சொல்லுக்கு இலக்கணம் கண்டுவிட்டேன். பாசத்திற்காக சென்று பலனை அனுபவித்து விட்டேன். போதும் நான் பட்டது அனைத்தும் மறந்து அடியாரை ஏற்றுக்கொள்ளும்.
என்னோடு சேர்ந்து வாழும் பாக்கியம் இனி உனக்கு கிடையாது.
சுவாமி, சோதித்தது போதும். இனி வேதனையை என்னால் தாழ முடியாது. ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சக்தி, உன் நிலைமை மறந்து தட்சன் மகன் என்ற பாசத்தால் தவறு செய்து விட்டாய். இதற்கு தக்க தண்டனை நீ என்னை பிரிந்திருக்க வேண்டியது.
என்னை பிரிந்து தனிமையில் இருக்க வேண்டாம்.
உன் துணை இனி எனக்கு தேவையில்லை. உலகில் இனி நாமே தனித்து இயங்கிக் கொள்வோம்.
உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா?
இறுதியாகவும் சொல்லுகிறேன்,
எங்கே என்னை பார்த்து இனியொரு முறை சொல்லுங்கள்.
உன் முகத்தை பார்க்கவும் தயாராயில்லை.
ஈசனே, என் துணையின்றி உம்மால் ஒரு காலம் தனித்து இயங்க முடியாது என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளும்.
சக்தி ஆணவத்தால் அழியாதே. சர்வம் சிவமயம்.
சப்த ரிஷிகள், பூதகணங்கள் மற்றும் உங்கள் சகாக்கள் அனைவரையும் அழைத்து கேளுங்கள். சக்தி இல்லையே சிவம் இல்லை என்று தக்க பதில் கூறுவார்கள்.
தகாத வார்த்தைகள் பேசாதே. சிவம் தான் உலகில் சிறந்தது.
இல்லை, சக்திதான் உலகில் உயர்ந்தவள்.
சிவம் இல்லையே சக்தி இல்லை.
சக்தி இல்லையே சிவம் இல்லை.
சிவம் தான் பெரிது.
சக்திதான் பெரிது.
ஆணுக்கு பெண் அடிமை.
அந்த ஆணையும் பெற்றுத் தருவது பெண்மை.
நீ இன்றி நான் உண்டு.
நான் இன்றி நீர் இல்லை.
மாயா!
பரமனே, அறிந்தும் அறியாதவர் போல் எதற்காக இந்த நாடகம் ஆடுகிறேன்? சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இருவரும் சேர்ந்திருப்பதுதானே உலகம். சினம் தணிந்து சிவசக்தி சமேதராய் காட்சியளி.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகதன ஆடவா. சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடு நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதிய காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடு நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதிய காவலனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோ கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோ கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. முத்துக்கொடி சக்தி புலவுகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி பழம் நெஞ்சில் விளையாட.
திட்டிப்பது இறைவன் செயலென பத்து தரும் பரமன் துணையென சுத்தக்குழு மனிதர் குலம் ஒரு இசை பாட. கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் கற்று புகழ் பெறுவார் அவர்கள் உறவாட. திக்குப்பல திவி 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 என தக்க துணை தக தக தகவென தட்டுக்கிற நிலையென நடபடு உலகாட. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பத்தாகி எழிலோடு எமையாடவா. இயலிசை நாடகம் முத்தமிழ் தம்மிலே இயங்கிய உலகாடவா. அம்மைக்கும் நாயக அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகில் கால் கொடியாகவன அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச்செய்தனி, நெருப்புக்குள் நீரொன்று தரச்செய்தனி. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச்செய்தனி, நெருப்புக்குள் நீரொன்று தரச்செய்தனி. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்தனி, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்தனி, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட.
தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.